ஆருத்ரா ஆன்மீக ஜோதிடத்தில் பயணிக்கும் அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். சில பல பொதுவான விஷயங்களை நாம் இந்த பதிவுகளில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் சத்புத்திர யோகம் யாருக்கு அமையும், இந்த சூழ்நிலையில் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஜாதகங்களை வந்து எத்தனையோ விதிகள் இருந்தாலும் விதி விலக்குகள் இருக்கத்தான் செய்யும். அதை முறைப்படி நாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சரியான ஜோதிடம் மூலம் அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை எந்த முறையில் நாம் பயன்படுத்தினாலும் அது நமக்கு சாதகமாக இருக்கும் என்பதை பற்றி தெளிவாக நம்மளால் கூற முடியும். இது நடக்கும், இது நடக்காது, இது இந்த காலத்தில் செஞ்சால் நடக்கும் அப்படிங்கிறது. அப்போ குழந்தை பாக்கியம்ங்கிறது யாருக்கு தான் வேண்டாம், எல்லாத்துக்கும் வேணும். டயத்துக்கு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது, டயத்துக்கு குழந்தை பிறந்துக்க வேண்டியது. இந்த இருபத்தஞ்சு டு முப்பது வயசுக்குள்ள எல்லாம் குழந்தைகள் இதெல்லாம் பெற்ற நல்லபடியாக பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதை விட ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை என்பது எதுவுமே இல்லை. அந்த தன்மையில சத்புத்திர யோகம் யாருக்கு அமையும்? சில ஜாதகங்களை வந்து ஏழாம் அதிபதி வந்து செவ்வாயோட நட்சத்திரச்சாரம் கேது நட்சத்திரம் இருந்தால் அவங்களுக்கு வந்து ஆண்மை தன்மை குறைவாக இருக்கும். ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கும் அதில் ஈடுபாடற்ற தன்மைகள் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஜாதகங்கள் நம்ம என்ன பண்றது அப்படின்னா, ரெண்டு பேருக்கு அதே மாதிரி அமைப்பு இருக்கணும். ஒருத்தருக்கு ஏழாம் அதிபதி கேது நட்சத்திரலையோ செவ்வாய் நட்சத்திரம் இருந்தால் இன்னொருத்தருக்கு ஏழாம் அதிபதி கேது கேது நட்சத்திரலையோ செவ்வாய் நட்சத்திரம் இருந்தால் அவங்களை ஒன்று சேர்த்து அவங்க ரெண்டு பேருக்குமே ஈடுபாடு அதிகமாக இருக்காது. ஆனால் திருமணம் ஆன புதுல புதுசுல வந்து கொஞ்சம் இணையும் போது அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு குழந்தை கிடைக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது குழந்தை மொத்தம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இளமை பருவத்தில் சற்று அது அந்த வேகத்தை காட்டும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இல்லை யாராக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு நல்ல ஒரு தன்மையான ஒரு ஆண் குழந்தையை நமக்கு பிறக்க வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஜோதிடம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு லக்னத்திற்கு ஒன்று அஞ்சு ஒன்பதோ இல்லை ஒன்று நாலு ஏழு பத்து, அதாவது கேந்திர திரிகோணங்கள்ல வந்து சூரியன் இருக்கணும். சூரியன் அந்த இடத்துல இருந்து ஒன்று நாலு ஏழு பத்து ஐந்து ஒன்பது இந்த இடங்களில் நான் ஆறு இடங்கள்ல சூரியன் இருந்து மூணு ஆறு பதினொன்னுல வந்து ஒரு பாப கிரகங்கள் இருக்கணும். வேணும் உபஜயஸ்தானம்னு சொல்லப்படுற இந்த ஸ்தானங்கள், ஓ மாரல் சப்போர்ட். அந்த பாப கிரகங்கள் எடுத்துட்டா நம்ம ஒரே பாவம்னு சொல்லிட முடியாது. ஒரு கொஞ்சம் வேகம், ஒரு வேகமான தன்மை, ஒரு உணர்ச்சிகரமான தன்மை, இந்த மாதிரி தன்மைகள் இருக்கணும். அதுல வந்து பாப கிரகங்கள் இருந்தால் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வந்து பெண்கள் மாத விளக்கான ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு பதினாலு பதினாறு இந்த நாட்களை வந்து கணவன் மனைவி இணைஞ்சு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவளுக்கு ஒரு நல்ல சத்புத்திர யோகம் கிடைக்கும். அந்த மாதிரி காலகட்டத்தை வந்து நாம் வந்து நம்ம குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். குழந்தைகள் பெற்ற தம்பதிகள், இப்போ யாராவது இப்போ அப்பா இல்லை அம்மா மட்டும்தான் இருக்காங்கன்னா ஒரு நல்ல தம்பதிகள்கிட்ட அன்றைக்கி வந்து ஆசீர்வாதம் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி வேண்டிட்டு அவங்கள்ட்ட வந்து க நமஸ்காரம் பண்ணி அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். இந்த நல்லா பார்த்துக்கங்க. அவங்க வந்து மாதவிலக்கான நாளில் இருந்து ஆறாவது நாள், எட்டாவது நாள், பத்தாவது நாள், பன்னிரெண்டாவது நாள், பதினான்காம் நாள், பதினாறாம் நாள், ரெண்டு ரெண்டாக பார்த்துட்டே போகணும். ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு இந்த நாட்களில் அவர்கள் இருவரும் இணைந்து இருந்தால் அவர்களுக்கு சத்புத்திர யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இதுல சுவாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா, இந்த நாட்கள்லாம் சுவாதி நட்சத்திரமா இருக்கு, அது நாலாம் பாதமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அற்புத நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னு கேட்டா சுவாதி நட்சத்திரத்திற்கு புத்திரதா நட்சத்திரம்னு ஒரு பேர் உண்டு. ஏன்னா சுவாதி நட்சத்திரம் சுக்கிரனோட வீட்டில் விழும். அந்த சுக்கிரன் வந்து சுவாதி நாலாம் பாதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து மீனத்தில் விழும். மீனத்தில் வந்து சுக்கிரன் உச்சம் பெறுகிறான். அது குருவோடைய வீடு. அயனசேன சுகஸ்தானம், கால புருஷத்திற்கு அயனசயன சுகஸ்தானம் ஆகும். இந்த அமைப்பு அன்னைக்கு ஒரு நாள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, இந்த நான் சொன்ன இந்த நாட்களுக்குள்ள அன்னைக்கு அவங்க இணைஞ்சு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக புத்திர பாக்கியம் உண்டு. உலகத்தில் பிறக்கிற அனைவருக்குமே ஒரு வாய்ப்பை ஆண்டவன் கொடுக்கிறான். அந்த வாய்ப்பை அறிந்து கொள்ளக்கூடிய நேரத்தை நாம் தவறுவிட்டு விடுவதால் பல சிக்கல்களுக்கு ஆளாகி பல மன கஷ்டங்களை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதை நீங்கள் நன்றாக பயன்படுத்தி முயற்சி செய்து பாருங்கள். ஜோதிடர்கள் இந்த பரிகாரங்களை சொல்லுங்க அவங்களுக்கு. இதுவே சிறந்த பரிகாரம் குழந்தை தாமதமாகுவதற்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு நாளை பார்த்து குறித்து கொடுங்க அவங்களுக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கண்டிப்பாக மறக்காம பெல் பட்டனையும் அமுக்குங்க. இது போன்ற மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மா.